Hi friends, welcome back to AL lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு கிட்னி பீன்ஸ் வச்சு ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கிட்னி பீன்ஸை வந்து நான் ஓவர் நைட், அதாவது ஒரு 8 ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய், 2 பட்டை, சின்ன கிராம்பு 2, கல்பாசி கொஞ்சம், அது கூடயே அரை வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இந்த அளவுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானோடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 2 பிரியாணி இலையை வந்து பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பிரியாணி இலை இதெல்லாம் பொரிஞ்சு வரும்போது ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்ந்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு கூட நீங்கள் மசிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடயே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி என்னோடய மிளகாத்தூளில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு போடுற அந்த மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லையா கிட்னி பீன்ஸு, அதை வந்து நம்ம இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போது அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆல்ரெடி தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார் கழுவி அதில் இருக்கிற ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் கழுவி இது கூட ஊற்றிட்டு இப்போ நல்லா இந்த மசாலா கூட இந்த தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஓகேனா ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் வந்து மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சுவையான கிட்னி பீன்ஸ் குருமா ரெடி. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா கலந்து விட்டு பாருங்கள். இந்த குருமா வந்து உங்களுக்கு ரைஸு, சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் இடியாப்பத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி கீ ரைஸ், ஜீரா ரைஸ் இந்த மாதிரி ரைஸ்க்கு கூட இந்த இது நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இந்த சுவையான கிட்னி பீன்ஸ் குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy eating, healthy eating.